வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், வீட்டில் எந்த கிழமைகளில் விளக்கேற்றினால் என்ன பலன், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றுவது நல்லது என்று காலம் காலமாக நம் முன்னோர்கள் நமக்கு தெரிவித்து சென்றுள்ளனர். அதையடுத்து வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் விளக்கேற்றி செய்வது தான் தமிழக மக்களின் பழக்கமாகும். அதுபோல் புதிதாக திருமணம் முடிந்து வீட்டிற்கு வரும் மருமகளையும் முதலில் விளக்கு ஏற்ற சொல்வது வழக்கமாக உள்ளது. அத்தகைய மகத்தான விளக்கின் தீபத்தில் மகாலட்சுமி வசிப்பதால் தீபம் ஏற்றியதும் தீபலட்சுமியே நமோ நம என கூறி வணங்குவது அவசியம். இந்நிலையில் எதற்காக தீபம் ஏற்ற வேண்டும், எந்த மந்திரம் கூறி வழிபட வேண்டும், எதற்காக வழிபடணும், எந்த கிழமைக்கும் என்ன பிரச்சனை தீரும் என்பது பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தீபம் ஏற்றுவதால் இதயம், வயிறு, ரத்தம், நரம்பு சம்பந்தமான நோய்கள், நாத்திக எண்ணங்கள், தெய்வ சிந்தனை, பெரியோர்களை எதிர்த்து வாக்குவாதம், பித்ரு பூஜைகளை விட்டு விடுவதால் ஏற்படும் துன்பங்கள் ஆகியவை விலகும். திங்கட்கிழமை தீபம் ஏற்றுவதால் மனக்கவலை, மனோவியாதி, நிம்மதியின்மை, பயம், தாழ்வு மனப்பான்மை, குழந்தைகளுக்கு ஏற்படும் குறை, வெள்ளை புள்ளிகள் போன்ற சரும நோய்கள் ஆகியவை விலகும். செவ்வாய்க்கிழமை தீபம் ஏற்றுவதால் பெண்களுக்கு திருமணம் தடைப்படுதல், செவ்வாய் தோஷம், முன்கோபம், அவசர புத்தி, பிடிவாதம், வார்த்தைகளால் பிறர் மனதை புண்படுத்துவது, ஜாதகத்தில் கேதுவினால் ஏற்படும் தோஷங்கள் ஆகியவை விலகும். புதன்கிழமை தீபம் ஏற்றுவதால் படிப்பில் தடை, ஞாபக மறதி, பாடங்களில் ஆர்வமின்மை, மாணவர்களுக்கு சகவாச தோஷம், தீராத நோய்கள் ஆகியவை விலகும். வியாழக்கிழமை தீபம் ஏற்றுவதால் ஆண்களுக்கு விவாகம் தடைப்படுவது, குடும்பத்தில் மகிழ்ச்சியின்மை, புத்திரவாக்கியம், தெய்வத்திடம் நம்பிக்கையின்மை, ஆச்சாரியர், குரு ஆகியோருக்கு துரோகம் இழைத்தல், பெரியோர்களை அவமதிப்பது, குழந்தைகளால் பிரச்சனை ஆகியவை விலகும். வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுவதால் கணவன் மனைவி நெருக்கம் பாதிக்கப்படுவதல், கடன் தொல்லைகள், மாங்கல்ய பலத்திற்கு சோதனை, பெண்களுக்கு குடும்பத்தில் ஏற்படும் மனவேதனைகள், பணவிரயம் போன்றவற்றை நீங்கும். சனிக்கிழமை தீபம் ஏற்றுவதால் ஆயுள், ஆரோக்கியம், தீராத நோய்கள், தொழில் பிரச்சனை, பில்லி சூனியம், செய்வினை தோஷங்கள், வேலையில் நிரந்தரமின்மை, ஜாதகத்தில் ராகுவினால் ஏற்படும் தோஷங்கள் போன்றவற்றை விலகும். ராகுவினால் ஏற்படும் தோஷங்களுக்கு சனிக்கிழமையும், கேதுவினால் ஏற்படும் தோஷங்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் தீபம் ஏற்றி வழிபடு விசேஷ நன்மைகளை தரும்.